செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் திருவள்ளூர் மாவட்டம் தனியார் பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்களின் உரை, சென்னை தரமணியில் அமைந்துள்ள தேசிய ஆடை வடிவமைப்பு கல்வி நிறுவனத்தில் ஆய்வு மேற்கொண்ட மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் அவர்களின் உரை மற்றும் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் செய்தியாளர்களிடம் பேசிய மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் ஆகியோரின் உரை இடம்பெறுகின்றன. முதலில் இடம்பெறுகின்றது திருவள்ளூர் மாவட்டம் தனியார் பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் மாணவர்களிடையே பேசுகையில், நம்முடைய நாடு 2047இல் வளர்ச்சியடைந்த பாரதமாக இருக்க வேண்டும் என்றும், புதிய தேசிய கல்விக் கொள்கையின் மூலம் மாணவர்கள் சர்வதேச அளவில் போட்டி போடுகின்ற அளவில் வளர வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார்.
பட்டமளிப்பு விழாவின் மூலம் மாணவர்களுக்கு நான் சொல்லுவது, நாம் ஒரு வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய இலக்கு 2047 நம்மளுடைய நாடு வளர்ச்சியடைந்த பாரதமாக இருக்க வேண்டும். அதற்காக நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் புதிய தேசிய கல்விக் கொள்கையை கொடுத்திருக்கிறார்கள். அந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை தாய்மொழியை ஊக்குவிக்கின்ற கல்விக் கொள்கையோடு அதே போல தொழில்நுட்ப கல்வியை சர்வதேச அரங்கில் நம்மளுடைய இந்திய மாணவர்கள் போட்டி போடுகின்ற அந்த காம்படிட்டிவ் சூழ்நிலையை உருவாக்குகின்ற ஒரு நல்ல புதிய கல்விக் கொள்கை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த கல்விக் கொள்கையை நாம் அனைவரும் ஏற்று நம்முடைய மாணவர்கள் இன்னும் பட்டத்தீட்டிய மாணவர்களாக, ஸ்கில்டு மாணவர்களாக வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய அனைவரும்.
சென்னை தரமணியில் அமைந்துள்ள தேசிய ஆடை வடிவமைப்பு கல்வி நிறுவனத்தில் ஆய்வு மேற்கொண்ட மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் பேசுகையில்,
Each campus every year pass out NIFT student or each student give the job 1,000 job. Not a single student pass out. So NIFT is pride of our country. Another, we are launch Vision Next forecasting. Before launching, we are carry borrowing USA, Europe, but this time Vision Next forecasting, design, color, India itself, Atmanirbhar Bharat. So today I am visit NIFT Chennai campus. I visit also Vision Next lab. So our proud textile ministry launch a vision program like textile industry in our country size $176 billion. So I will reach 2030 will be $350 billion market size will be. I have need extra Fabric, fiber, yarn, everything. We are discussing with industry, farmer. So we are vision next industry will be achieved $350 billion of market size textile. Our workforce will be this present workforce round about 4.6 crore in textile industry. 2030 will be 6 crore. This is our program.
Tirunelveli அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கட்டண படுக்கை வசதிகள் கொண்ட புதிய கட்டிடங்களை திறந்து வைத்து பேசினார் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன்.
புதிதாக இன்றைக்கு 1,10,00,000 மதிப்பீட்டில் 23 படுக்கைகள் கொண்ட 18 பேவார்ட்ஸ் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பேவார்ட்ஸை பொறுத்தவரை கட்டண படுக்கை தொகுதிகள் ஏற்கனவே சேலம், மதுரை, கோவை, பொள்ளாச்சி, கும்பகோணம், ஈரோடு, சென்னையில் இருக்கிற கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை, தேசிய முதியோர் நல மருத்துவமனை, திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை என்று 9 இடங்களில் தொடங்கி வைக்கப்பட்டது. இன்றைக்கு 10வது இடமாக திருநெல்வேலியில் 18 அறைகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த 18 அறைகளை பொறுத்தவரை நடுத்தர பொருளாதார வர்க்கத்தினரும் உயர் வருவாய் பிரிவினரும் கூட பயன்படுத்திக் கொள்ளுகிற வகையில் இந்த அறைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. குளிர்சாதன அறைகள், நல்ல படுக்கை வசதிகள், சோஃபா செட்டு, கபோர்டு போன்ற வசதிகள், தொலைக்காட்சி வசதி, கழிப்பறை குளியலறை வசதி, சுடுநீர் மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட நீர் போன்ற பல்வேறு அதிநவீன வசதிகளுடன் கூடிய அறைகள் இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு இன்றைக்கு அது ஒரு மிகப்பெரிய சிறப்புக்குரிய ஒன்று. அது தற்போது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது இன்றைக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் மாவட்ட அரசு மருத்துவமனைகளிலும் பணியாற்றுகிற பெண்களுக்கு, குறிப்பாக மகளிருக்கு இன்றைக்கு மருத்துவர்களாக இருந்தாலும், மருத்துவ கல்வி மாணவிகளாக இருந்தாலும், செவிலியர்களாக இருந்தாலும், மருத்துவமனையில் பணியாற்றுகிற பணியாளர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு தனி அறைகள், ஓய்வறைகள் என்கின்ற வகையில் ஒரு 5 அறைகள் கொண்ட ஒரு தொகுதி, பிங்க் ஜோன் என்கின்ற ஒரு தொகுதி இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே நெல்லையில் தான் அது முதன்முறையாக இங்கே தொடங்கி வைக்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது ரெட்டியார்பட்டி பகுதியில் வட்டார பொது சுகாதார அலகு கட்டிடம் ஒன்று ரூபாய் 50 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டது. அந்த கட்டிடத்தையும் தற்போது இங்கிருந்து தொடங்கி வைத்திருக்கிறோம். நெல்லை மாவட்டத்தின் மருத்துவ வளர்ச்சிக்கு ஏற்கனவே பல்வேறு வகைகளில் நிதி ஆதாரத்தை தந்து பல வகையான திட்டங்கள் தொடங்குவதற்கு அனுமதி தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு இதே கல்லூரி மருத்துவமனையில் 72 கோடியே 10 லட்சம் மதிப்பீட்டில் ஒரு மருத்துவமனை கட்டிடம் ஒன்று கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 450 படுக்கைகளும் 10 ஆபரேஷன் தியேட்டர்களும் கொண்ட ஒரு மிகப்பெரிய அளவிலான அந்த கட்டிடம் கட்டும் பணிகள் நிறைவடையும் தருவாயில் இருக்கிறது. வருகிற மார்ச் மாதம் இறுதியில் அந்த பணிகள் நிறைவுறும் என்று பொதுப்பணித்துறையினரால் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அந்த பணிகள் முடிந்தவுடன் இந்த கட்டிடம் இந்த திருநெல்வேலிக்கு அர்ப்பணிக்கப்படவிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது திருநெல்வேலியை பொறுத்தவரை 23 கோடியே 75 லட்சம் மதிப்பீட்டில் 50 படுக்கைகள் கொண்ட ஒரு தீவிர சிகிச்சை பிரிவு கட்டிடம் ஒன்றும், 5 கோடி ரூபாய் செலவில் முழு உடல் பரிசோதனை பிரிவு கட்டிடம் ஒன்றும், 2.75 கோடி செலவில் கண் சிகிச்சை பிரிவு கட்டிடம் ஒன்றும், 1 கோடியே 9 லட்சம் மதிப்பீட்டில் பன்னோக்கு பல் மருத்துவ சிகிச்சை கட்டிடம் ஒன்றும் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவைகள் மட்டுமல்லாது திருநெல்வேலியில் அம்பாசமுத்திரம் பகுதியில் 15 கோடி ரூபாய் செலவில் அந்த அரசு மருத்துவமனை மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தி அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய வள்ளியூர் பகுதியில் 30 கோடி செலவில் தலைமை மருத்துவமனைக்குரிய தரம் உயர்த்தப்பட வேண்டிய கட்டிடங்கள் கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே வள்ளூரில் 1 கோடி ரூபாய் செலவில் ஒரு ஆய்வக கட்டிடம் கட்டும் பணியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவைகள் மட்டுமல்லாது ஏறத்தாழ நாங்குநேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முனைஞ்சிப்பட்டி, நாங்குநேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மேல திருவேங்கடநாதபுரம், அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வைராவிக்குளம், அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பத்தமடை, திருநெல்வேலி தொகுதிக்குட்பட்ட தச்சநல்லூர், பாளையங்கோட்டை தொகுதிக்குட்பட்ட கொக்கிரகுளம், திருநெல்வேலி தொகுதிக்குட்பட்ட மேல வீரராகவபுரம் ஆகிய பகுதிகளில் ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு தேவையான புதிய கட்டிடங்கள் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேல ஏர்மால்புரம், காந்தி நகர், கோபாலசமுத்திரம், பிரான்சேரி, காவல் கிணறு, சிதம்பர நகர், KTC நகர், பாறைப்படி, பெருமாள்புரம் போன்ற பகுதிகளில் புதிய துணை சுகாதார நிலைய கட்டிடங்கள் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.